கூடிய ஒரு வணிக, அதாவது நம்ம பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இடம் தான் டிமார்ட் அப்படிங்கிற இடம். இங்கே வந்து எல்லா வகையான பொருட்களும் கிடைக்கும். ஒரு ஷாப்பிங் மால் சொல்லலாம். இது பாருங்க, இது இங்கே இருக்குது டிமார்ட். ஸோ பைபாஸில், மெயின் பைபாஸில் இங்கே நல்லா வந்து வெளியே உள்ளே வந்து நம்ம ஃபோட்டோ எடுக்கலாம்பாங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் இருக்குது. கார் நிறுத்துறதுக்கான தேவையான பார்க்கிங் இருக்குது. நமக்கு வந்து அதுக்கு எதுவும் வாங்குறதில்ல. ஸோ ஃபுல்லாக நல்லா காரை நிறுத்திட்டு நமக்கு என்ன வேணுமோ தேவையானதை வந்து உள்ளே போய் மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டூ வீலர் நிறுத்துறதுக்கும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டூ வீலர் பார்க்கிங் இருக்குது. உள்ளே வந்து டூ வீலர் நிறுத்திக்கலாம். ஸோ அந்த பிளேஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் கொஞ்சம் பாருங்கள். இந்த இடத்துக்கு போனோம்னா, நம்ம போனோம்னா இதுதான் என்ட்ரன்ஸ். உள்ள வரிசையாக மக்கள் எல்லாம் பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வர்றாங்க, பொருட்கள் வாங்க போகிறாங்க. கார் நிற்கிது. மேலே பெருசாக டிமார்ட் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய போர்டே இருக்குது. பாருங்கள், எல்லாம் பொருட்கள் வாங்கிட்டு போகிறாங்க. நல்லா உள்ளே பார்த்தா சரியான கூட்டம். கூட்டம் முடிச்சுட்டு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு முடிச்சுட்டு வரும்போது பார்த்தா இங்கே வந்து பாப்கார்ன் விற்கிறாங்க. பாப்கார்ன் வாங்கி சாப்பிடலாம். குழந்தைகள்லேருந்து பெரியவர் வரைக்கும் இங்கே வந்து என்ன சொல்கிற பொருட்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்ல ஒரு அற்புதமான ஒரு இது பாருங்கள். இங்கேயும் வந்து நிறையா வந்து லைனில் வந்து இதாகிட்டு இருக்குது. ஒரு வரிசையாக எல்லாருமே நிற்கிறாங்க. எல்லா மக்களும் நல்லா இது பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு ஒரு சின்ன நல்ல இடம். ஸோ குடும்பத்தோடு இந்த இடத்துல இருந்தால் தான் போய் இது வாங்கிட்டு வரலாம். நீங்கள் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. உள்ளே போய் ஃபோட்டோ எடுக்கலாம்னு பார்த்தா உள்ளே ஃபோட்டோ எடுக்க மாட்றாங்க. அதனால தான் வெளியிலேருந்து ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறேன். ஆமாம், பாருங்க, இதான் லைனில் வரிசையாக நிற்கிறாங்க. உள்ளே போனோம். எக்ஸிட், இதெல்லாம் வந்து எக்ஸிட் வரக்கூடிய இடம். ஆமாம். ஸோ உள்ளே பாருங்கள், எல்லாம் பொருட்களும் வாங்கிட்டு இருக்காங்க. நல்லா எல்லா வகையான பொருட்களும் நல்ல ஆஃபரில் இருக்குது. ட்ரெஸ் இருக்குது பிள்ளைங்களுக்கு. அதே மாதிரி இந்த நேரத்தில் நல்ல எந்த வகையான பொருட்கள் வாங்குறாங்கன்னா ஸ்கூல் ரிலேட்டடான பொருட்கள் எல்லாமே வாங்குறாங்க. ஸோ எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. விலைகளும் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆமாம், பார்க்கிங் ஏரியா வந்து எல்லா இடத்துலையுமே வந்து டோட்டலாக வந்து என்ன சொல்கிறது, பார்க் பண்ணுறதுக்கு எல்லா சுற்றி சுற்றி பார்க்கிங் ஏரியா நல்லா வசதியாக இருக்குது. பைபாஸ் ரோட்டில் இருக்கனால, அதாவது நாமக்கல் சேலம், நாமக்கல் மாவட்டம் சேலம் டு கோயம்புத்தூர் பைபாஸ், அதாவது லட்சுமி நகர் பைபாஸ் அந்த இடத்துல பக்கத்தில் இருக்குது. அதில் வந்தீங்கன்னா அப்படியே kumarapalayam, அதில் வந்துட்டு எல்லா வகையான பொருட்களும் வாங்கிட்டு போகலாம். நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஒரே இடத்துல எங்கேயும் அலையாமல் ஒரே இடத்துல குறைஞ்ச விலையில் பொருட்கள் வாங்கினா இந்த மாதிரி இடத்த நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஷாப்பிங் மால். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், பார்த்துருப்பீங்க.
ஆனால் உள்ளே வந்து இடம் பத்தலை, மக்களுடைய கூட்டத்துக்களவு இடம் பத்தாத அளவுக்கு அவ்வளோ ரொம்ப வந்து ரஷ்ஷாக இருக்குது இந்த ஏரியா. குழந்தைகள்லாம் ஃபஸ்ட்டு காமிச்சு தான், குழந்தைகள்லாம் இங்கே வந்து எல்லாருமே என்ன சொன்னால் பாப்கார்ன் வாங்கிட்டு இருக்காங்க மொத்தமாக டோட்டலாக. பாப்கார்ன் ஐஸ்கிரீம் வேணா வாங்கிக்கலாம். ஆமாம், வாங்கிக்கல. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். So thank you.